Welcome to way to coop. நம் பிறப்பே ஒரு வெற்றி தானே. இன்றைக்கி கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையிலும் அந்த லெசனுக்கான ஏழாவது பாடம் அத்தியாயம் ஏழு, அதில் பி தான் பார்க்க போகிறோம். ஸ்வீடன் நாட்டில் நுகர்வோர் கூட்டுறவு இயக்கம். ஓகேங்களா? ஆல்ரெடி இங்கிலாந்து நாட்டில் நுகர்வோர் இயக்கம் பார்த்துருப்போம். இது ஏழில் பி, ஸ்வீடன் நாட்டில் நுகர்வோர் இயக்கம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். எந்த ஆண்டு முதல் முதல் கூட்டுறவு அமைப்பு ஸ்வீடன் நாட்டின் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. அப்போ ஸ்வீடன் நாட்டில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதில் தான் முதல் கூட்டுறவு அமைப்பை உருவாக்குறாங்க. இதான் மீனிங். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின், எந்த ஆண்டு முதல் கூட்டுறவு அமைப்பு ஸ்வீடன் நாட்டில் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. அடுத்தது ரெண்டாவது கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கூட்டுறவு பண்டகசாலை எந்த இடத்தில் துவங்கப்பட்டது? கூட்டுறவு பண்டகசாலை எந்த இடத்தில் துவங்கப்பட்டது அப்படின்னா ட்ரால் ஹட்டன். ட்ரால் ஹட்டன். ஓகேங்களா? கூட்டுறவு பண்டகசாலை எந்த இடத்தில் துவங்கப்பட்டதுன்னா ட்ரால் ஹட்டன். அடுத்தது கேஎஃப் என்றால் என்ன? இது ஒரு direct D R B previous year question. ஓகேங்களா? D R B previous year question. K F என்றால் என்ன? கூட்டுறவு ஃபார்பண்டன்ட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கூட்டுறவு ஃபார்பண்டன்ட்னு சொல்லுவாங்க, கோஆப்ரேட்டிவ் ஃபார்பண்டன்ட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ கூட்டுறவு ஃபார்பண்டன்ட் ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர். அடுத்தது நாலாவது கொஷினு, ஸ்வீடனில் எந்த ஆண்டு கூட்டுறவு ஃபார்பண்டன்ட் கூட்டுறவு ஃபார்பண்டன்ட் தோற்றுவிக்கப்பட்டது? எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போதில் தான் கேஎஃப் உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது கூட்டுறவில் முதன் முதலில் அடக்கம் செய்பவர்களுக்கான சங்கம் டேஷில் ஆரம்பிக்கப்பட்டது. இதுவும் ஒரு டிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஓகேங்களா? இதுவும் டிஆர்பி ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். கூட்டுறவில் முதன் முதலில் அடக்கம் செய்பவர்களுக்கான சங்கம் எங்கு ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஸ்வீடன். ஸ்வீடனில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இது ஒரு டிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஷின், மறக்காமல் பார்த்துக்கோங்க. அடக்கம் செய் இது புக்கில் இருக்காது. அடக்கம் செய்பவர்களுக்கான சங்கம் ஸ்வீடனில் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது ஆறாவது கொஷின், கேஎஃப் தனது வியாபார அலுவலை எத்தனை இலாக்காக்களாக பிரித்ததுன்னா மூன்று இலாக்காக்களாக பிரித்தது. மூன்று இலாக்காக்களாக பிரித்தது. ஓகேங்களா? மூன்று இலாக்காக்களாக பிரித்தது கேஎஃப். அடுத்தது இங்கிலாந்துக்கு பிறகு நுகர்வோர் இயக்கத்தில் சிறந்து விளங்கிய நாடு ஸ்வீடன் தான். ஓகேங்களா? அப்போ நுகர்வோர் கூட்டுறவு இயக்கம்னாவே நம்மளுக்கு ரெண்டு ஞாபகம் வரணும். ஒன்று இங்கிலாந்து, இன்னொன்று ஸ்வீடன். ஆனால் இங்கிலாந்துக்கு அப்புறம் தான் ஸ்வீடனே வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்தது எட்டாவது கொஷின், ஸ்வீடன் நாட்டு நுகர்வோர் கூட்டுறவு இயக்கத்தின் வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக விளங்கியது. இது போன வருஷம் டிசிஎம் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் கேட்ட ஒரு கொஷின். ஓகேங்களா? அப்போது என்ன அப்படின்னா மண்டல கிடங்கு முறை, அவங்க அவங்க யூஸ் பண்ண மண்டல கிடங்கு முறை தான் அதுக்கு ரொம்ப மிக முக்கிய காரணம். ஓகேங்களா? மிக முக்கிய காரணம் மண்டல கிடங்கு முறை தான் மிக முக்கிய காரணம். ஆனால் அவங்க ராக்டெல் கொள்கைகளையும் பயன்படுத்தியிருப்பாங்க, நுகர்வோர் கல்வியையும் பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ மேற்கண்ட மூன்றும் ஆன்சராக வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க இதை மட்டும்தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்களான்னா இல்லை, மண்டல கிடங்கு முறையை மட்டும்தான் அவங்க ஃபாலோ பண்ணாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் அவங்களோட உத்தி அவங்களுக்கான ஒன்று அப்படின்னா மண்டல கிடங்கு முறை. அவங்க ராக்டெல் கொள்கைகளை பின்பற்றுறதும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க, நுகர்வோர் கல்வியை பரப்புனதும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ மேற்கண்ட மூன்றும் தான் ஆன்சர். அடுத்தது ஒன்பதாவது கொஷின், சுய சேவை முறையில் ஸ்வீடன் நாட்டில் மண்டல விநியோக கிடங்கு. நம்ம பார்த்தோம்ல, மண்டல விநியோக கிடங்கு என்பது எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்போதில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க இந்த மண்டல கிடங்கு முறை. ஸ்வீடன் நாட்டு நுகர்வோர் கூட்டுறவு இயக்கம் வெற்றி வாகை சூடுவதற்கு காரணமாக இருந்தது. ஓகேங்களா? வெற்றி வாகை சூடுவதற்கு காரணமாக இருந்தது அப்படின்னா ஸ்வீடன் கூட்டுறவு ஒன்றியம், மொத்த விற்பனை சங்கம், ஏற்கனவே இரண்டும். ஓகேங்களா? அப்போ ஏற்கனவே கூறிய இரண்டும். ஓகேங்களா? அதான் ஆன்சர். பத்தாவதுக்கு ஈ தான் ஆன்சர். அப்போது ஏற்கனவே கூறிய இரண்டும் தான் ஆன்சர். அப்போது ஸ்வீடன் கூட்டுறவு ஒன்றியமும் மொத்த விற்பனை சங்கமும் தான் இதுக்கு காரணம், கேஎஃப். ஓகேங்களா? இப்போ இது ரெண்டும் சேர்ந்து தான் இந்த வெற்றிக்கு காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மேற்கண்ட இரண்டும். ஓகேங்களா? அடுத்தது பன்னெண்டு பதினொன்றாவது கொஷின், அனைத்து நாட்டு கூட்டுறவு கூட்டு நிறுவனத்துடன் இணைந்து இந்த நிறுவனம் புதுதில்லியில் ஒரு கல்வி நிறுவனத்தையும் நிறுவியுள்ளது. அது எந்த நிறுவனம் அப்படின்னா கேஎஃப். ஓகேங்களா? கேஎஃப். டிஜேன்றது எங்கே வரும்? இங்கிலாந்தில் வரும். ஓகேங்களா? இங்கே ஸ்வீடனில் வந்து கேஎஃப். ஓகேங்களா? கேஎஃப். இப்போது இந்த ஒரு கல்வி நிறுவனம் எங்கே இருக்குது? புதுடெல்லி, பூனாவில் இருக்குது. ஓகேங்களா? பூனாவில் வைகுந்தலால் வை பூனேயில் வைகுந்தலால் மேத்தா. ஓகேங்களா? வைகுந்தலால் மேத்தா கல்வி நிலையம். அப்போது அதை உருவாக்குறது யார்? கேஎஃப். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அனைத்து நாட்டு கூட்டுறவு கூட்டு நிறுவனத்துடன் இணைந்து இந்த நிறுவனம் புதுதில்லியில் ஒரு கல்வி நிறுவனத்தையும் நிறுவி உள்ளது. அது எந்த நிறுவனம் அப்படின்னா கேஎஃப். அப்போது புதுடெல்லியில் இருக்கிறது என்னது? வைகுந்தலால் மேத்தா கல்வி நிலையம். அடுத்தது பன்னெண்டாவது கொஷின், கேஎஃப் தனது உற்பத்தி பணிகளை எந்த ஆண்டிலிருந்து மேற்கொண்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம். அப்பத்துலேருந்து தான் அது ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுச்சு. கேஎஃப் தனது உற்பத்தி பணிகளை எந்த ஆண்டிலிருந்து மேற்கொண்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம். அடுத்தது கேஎஃப்பின் தலைமையகம் ஸ்வீடன் தலைநகராகிய எதில் உள்ளது? அப்போது ஸ்வீடனோட தலைநகரம் எது? ஸ்டாக்ஹோம். ஓகேங்களா? அப்போது கேஎஃப்பின் தலைமையகம் ஸ்டாக்ஹோமில் இருக்குது. கொஷினை நல்லா பார்த்துக்கோங்க. கேஎஃப்பின் தலைமையகம் ஸ்வீடனின் தலைநகராகிய ஸ்டாக்ஹோமில் உள்ளது. அதான் கொஷின். அப்போது ஸ்டாக்ஹோம் தான் ஆன்சர். ஆன்சர் வந்து ஸ்டாக்ஹோம். அடுத்தது பதினாலாவது கொஷின், கேஎஃப் நிர்வாக குழுவில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை. கேஎஃப் நிர்வாக குழுவில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை முப்பது பேர். ஓகேங்களா? கேஎஃப் நிர்வாக குழுவில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை முப்பது பேர். அடுத்தது கேஎஃபின் விரி விவகார எல்லை எத்தனை மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது? கேஎஃபின் விவகார எல்லை எத்தனை மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டதுன்னா இருபத்தி நான்கு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது. கேஎஃபின் விவகார எல்லை எத்தனை மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டதுன்னா இருபத்தி நான்கு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது. அடுத்தது பதினாறாவது கொஷின், கேஎஃப் தனது விற்பனை பணிகளை நான்கு பகுதிகளாக பிரித்து அதனை யார் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வருகிறது? அப்போது அதோட விற்பனை பணிகளை எத்தனை பிரிவுகளாக பிரித்திருக்கு? நான்கு பிரிவுகளாக பிரித்து அதனை யார் கட்டுப்பாட்டின் கீழ் இயக்கி வருகிறது அப்படின்னா செயலாளர் செயலாளர் கட்டுப்பாட்டின் கீழ் தான் இயக்கி வருது. ஓகேங்களா? இப்போ வந்து கேஎஃபோட ஒவ்வொன்று இப்போது பார்த்துருப்போம். தனிப்பட்ட உற்பத்தியாளர்கள் விதிக்கப்படும் உயர்ந்த விலையிலிருந்து நுகர்வோரை காப்பதற்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டிலிருந்து கேஎஃப் உற்பத்தி பணிகளை மேற்கொண்டது. அப்போது முன்னாடி ஒரு கொஷின் பார்த்துருப்போம். அப்போது அது எந்தெந்த வருஷத்தில் என்னென்ன உற்பத்தி பண்ணியிருக்குன்றது பார்க்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் கொஷின்ஸாக வச்சா நிறைய வரும், அதனால் நான் அப்படியே சிம்பிளாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து செயற்கை எண்ணெய் தொழிற்சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. மாவு ஆலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. சூப்பர் பாஸ்பேட் தொழிற்சாலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. மின்சார விளக்கு தொழிற்சாலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ரப்பர் தொழிற்சாலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. செயற்கை பட்டு தொழிற்சாலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. பாத்திரம் தயாரிக்கும் தொழிற்சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் த உற்ப அதாவது ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. எட்டாவது கொஷின், எட்டாவது வந்து விவசாய கருவிகளையும் இயந்திரங்களையும் தயாரிக்கும் தொழிற்சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. சமையல் எண்ணெயும் தொழில் சம்பந்தப்பட்ட எண்ணெய் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ரயான் தொழிற்சாலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. காகிதம் மற்றும் காகிதக்கூழ் தயாரிக்கும் தொழிற்சாலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அரிசி அரவை ஆலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இரும்பு கனிப்பொருள் தயாரிக்கும் தொழிற்சாலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. குளியல் குழாய்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. அவ்வளோவா இம்பார்ட்டன்ட் இல்லை, ஆனால் இவ்வளோ தூரம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தனித்தனி கொஷினாக வச்சா நிறைய கொஷின் வந்துருன்றதால நம்ம அப்படியே எடுத்து போட்டாச்சு. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கொடுத்தா தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் பார்க்குறது இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்படின்னா தான் அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? உங்களில் நிறைய பேர் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் அரியர் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணால் தான் அவங்களும் இதை பார்த்து எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிப்பாங்க. ஓகேங்களா? Thank you friends. வெல்வோம்.